அனைவருக்கும் வணக்கம். பெண்ணின் பெருந்தக்க யாவுள, இவ்வுலகில் பெண்களை விட பெருமைக்குரியது வேறு ஒன்றும் இல்லை என்று திருவள்ளுவர் மிக அழகாக இக்குறளில் கூறியுள்ளார். உலக மகளிர்களை போற்றும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் 8ஆம் தேதி உலக மகளிர் தினம் கொண்டாடப்படுகிறது. நமது அன்பு குளோபல் குடும்பத்தினர் சார்பாக இந்த ஆண்டு முதல் முறையாக மகளிர்களை போற்றும் விதமாக இரண்டு பெண்மணிகளுக்கு அன்புவின் மகளிர் விருது வழங்குவதில் எமது அன்பு குளோபல் குடும்பம் பெருமை கொள்கிறது. இவ்விருதை பெறும் மகளிர்களுக்கு எமது அன்பு கலந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் ரமேஷ். என்னோடு பணியாற்றிய திருமதி ரோகிணி அவர்களை பற்றி சில எனக்கு இது புரிந்த தெரிந்த அளவுக்கு அவளை பற்றி நான் சில வார்த்தைகளை சொல்ல விரும்புகிறேன். அவங்க பார்த்தீங்கன்னா நான் 2008 அங்கே ஜாயின் பண்ணேன். என் கூட ஒரு 2010லேருந்து அவங்க என் கூட ஒர்க் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக ஆரம்பத்தில் அவ்வளோவா பிடிப்பு இருக்காது, மோஸ்ட்டாக புது ஆட்கள்னு. போக போக அவங்க பசங்க கிட்ட பண்ண அப்ரோச், டீச்சர்ஸ் கிட்ட அவங்க பேசுறது எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஆக்சுவலாக இவங்க நம்ம ஏரியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே. அப்புறம் தான் கேட்டப்போ தென்காசின்னு சொன்னாங்க. இந்த மண்ணுக்குரிய மனம் அவ்வளோ அழகாக இருக்கும். ஊருக்கு போயிட்டு வந்தாங்கன்னா மறக்காமல் நம்ம சொல்லியிருக்கவே மாட்டோம். சார் இது ஊருக்கு போயிட்டு வந்தேன் சார், இது சாப்பிடுங்க சார்னு அன்பாயிட்டு வந்து கொடுப்பாங்க. அப்போ தான் நமக்கெல்லாம் ஒரு மாதிரி கில்ட்டி ஃபீலிங்காக இருக்கும், என்னடா இது நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கும் சொல்ல மாட்டோம், ஆனால் அவங்க எல்லாத்துக்கும் சொல்கிறாங்களேன்னு. பட் அவங்களோட நேச்சர் சூப்பராக பண்ணுவாங்க. கிளாஸ்ல பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும், ஒரு மாடலோட போவாங்க. எப்பவுமே ரொம்ப ஒரு ஆர்வமாக புதுசாக ஒரு பாடத்தை கற்றுக்கிட்ட மாதிரியே பசங்களுக்கு சொல்லுவாங்க. நான் நிறைய நாள் அப்சர்வ் பண்ணியிருக்கிறோம், ப்ராக்டிக்கலாக இருந்தாலும் சரி கிளாஸாக இருந்தாலும் சரி. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய கதைகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சாங்க. நாங்கள் அப்போ தான் என்னடா இது கதைகள்லாம் புதுசு புதுசாக சொல்கிறாங்களே, இந்த கதையெல்லாம் எங்கே வந்து அப்புறம் தான் டீச்சர் இந்த கதைகள்லாம் புதுசு புதுசாக சொல்றீங்கன்னு, இல்லை சார் கொஞ்சம் புக்கு படிப்பேன். ஆக்சுவலாக அப்போ தான் தெரிஞ்சுது அவங்க பயங்கரமாக புக்கு படிக்கிறவங்க. அப்போ அதுக்கப்புறம் விசாரிக்கும் போது தெரியுது அவங்க சார் அதுக்கு மேலே புக்கு படிப்பாருன்னு. ஸோ புத்தகம் படிக்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது நான் அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒவ்வொரு நாளும் ஒரு சின்ன சின்ன கதை, ஒரு மீட்டிங் போட்டால் அவ்வளோ அழகாக கதை சொல்லி பசங்களுக்கு இதை செய்யணும் இதை செய்யக்கூடாது. அதே மாதிரி பேரண்ட்ஸ் மீட்டிங் போட்டால் பேரண்ட்டுக்கு என்னென்ன வேணும், டீச்சர்ஸ் மீட்டிங் போட்டால் டீச்சருக்கு என்னென்ன வேணுங்கிறத அவ்வளோ அழகாக சொல்லுவாங்க. அதுலேருந்து ஒரு சொல்லிட்டு கடைசியாக ஒரு பஞ்சு சொல்லுவாங்க, அது ரொம்ப நல்லா இருக்கும், அவ்வளோ அருமையாக பண்ணுவாங்க. அதே மாதிரி டீச்சர்ஸ் மத்தியில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கிளாஸுக்கு போனால் ஆஃபீஸ் ஒர்க் செய்ய மாட்டாங்க, ஆஃபீஸ் போனால் கிளாஸ் ஒர்க் கொஞ்சம் பாதிக்கும். ஆனால் ரெண்டுமே பேலன்ஸ் பண்ணி அவ்வளோ அழகாக கொண்டு போவாங்க. கிளாஸ் டைம் தவிர தான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவாங்க, ஆனால் ஆஃபீஸில் எல்லா ஒர்க்கும் பண்ணுவாங்க. ஏன்னா நான் பில்லு போட்டிருந்த பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக நான் சில நேரத்தில் டீச்சர் கிளாஸ் என்ன இல்லை சார் இந்த பீரியட் மட்டும் தான் சார் ஃப்ரீ, அதுக்குள்ளே சார் கூப்பிட்டாரு அது முடிச்சுட்டு போயிடறேன் சார்வாங்க. சில வேலைகள்லாம் வீட்டில் எடுத்து போய் கூட செய்வாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு அகடாமிக் சைடும் சரி ஆஃபீஸ் சைடும் சரி எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணி போகணுன்ற அந்த டெண்டன்சி இருக்கும். அவங்க ஆக்சுவலாக நானும் அவங்களும் ஒன்றா தான் அந்த ஸ்கூல் விட்டு டிரான்ஸ்ஃபர் வந்தோம். வந்தபோது பொதுவாகவே சொல்லுவாங்க ரெண்டு பேருமே போனது கொஞ்சம் இழப்புன்னு. ஆனால் நான் அங்கே சுச்சுவேஷனை பார்த்து புரிஞ்சுக்கிட்டது, நாரோடு பூ மணக்குங்கிற மாதிரி அவங்க வெளியே வரும்போது எல்லாரும் ஃபீல் பண்ணது எனக்கும் சேர்ந்துருச்சு அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். சூப்பராக வந்து பண்ணாங்க. அவங்க இப்போ கேர்ள்ஸ் ஸ்கூலில் இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் விசாரிச்சது கேர்ள்ஸ் ஸ்கூலில் இன்னும் செமையாக பண்ணுங்கிறாங்கன்னு. ஸோ அவங்களுடைய அறிவு கடல் போன்றது. அதனால தான் இந்த கடலுக்கே போயிருக்காருன்னு நினைக்கிறேன். அவங்க இன்னும் சிறப்பாக செய்யணும், நிறைய வாழ்த்துக்கள் பெறணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. வாழ்த்துக்கள் மேடம். மகளிர் தினத்தில் ஒரு விருது அப்படின்னு சொன்னால் அது நீங்க இல்லாமல் எப்படி? இந்த விருது உங்களுக்கு கிடைக்கிறதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கு என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you.
Thank you for the opportunity. Actually Rohini madam பற்றி பேசணும்னா நிறைய பேசலாம். இங்கே ஷார்ட்டாக ஒன்று ரெண்டு விஷயம் மட்டும் சொல்கிறேன். மேடம் ஒர்க்கில் ரொம்ப சின்சியர், அது எல்லாருக்குமே தெரியும். அது இல்லாமையே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே அவங்க வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக தான் இருப்பாங்க. அதாவது ஒரு பாசிட்டிவ் வைப் அவங்கள சுற்றி இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் சொல்லணுன்னா அவங்க இது நம்மளோட ஒர்க்கு, இது அவங்களோட ஒர்க் அப்படின்லாம் பார்க்கவே மாட்டாங்க. அதாவது ஸ்கூல் ஒர்க் அப்படின்னா எதுனாலும் யாரோட யாரோட ஒர்க்னாலும் எடுத்து செய்வாங்க. ஈவன் அவங்க ஒரு நிமிஷம் கூட ஸ்கூலில் எப்பவுமே சும்மாவே இருக்க மாட்டாங்க. அதாவது அவங்களுடைய பீரியட் முடிஞ்சிருச்சுன்னா அடுத்து ஏதாவது ஒரு ஃப்ரீ பீரியட் இருந்ததுன்னா ஏதாவது ஒரு ரைட்டிங் ஒர்க், ஏதாவது ஹெச்எம் ஹெல்ப் பண்ணுறது, இல்லைன்னா வேறு கிளரிக்கல் ஒர்க், அது போல் கண்டினியூவாக செஞ்சுக்கிட்டே தான் இருப்பாங்க. பர்சனலாக சொல்லணுன்னா அவங்க ஒரு சிஸ்டர் மாதிரி இருந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. கிளாஸ் கூட சப்போஸ் என்னால் எடுக்க முடியல, உடம்பு சரியில்லை அப்படின்னா அவங்க கிளாஸ் கம்பைன் பண்ணி எடுத்துப்பாங்க. எந்த ஒரு ஹெல்ப் கேட்டாலும் அவங்க ரெஃப்யூஸ் பண்ணதே இல்லை, செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னதே கிடையாது. அதுபோல் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். எனக்கோ இந்த உமன்ஸ் டேக்கு வந்து அனைத்து மகளிருக்கும் வாழ்த்துக்கள், ரோஹிணி மேடம்க்கும் வாழ்த்துக்கள்.
வணக்கம். திருமதி அல்லி அம்மாள் சக்தி. இவங்களை பத்தி சொல்லணும்னா இவங்களுக்கும் எனக்கும் உண்டான அந்த தொடர்பு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 6 வருஷ கால பழக்கம். அந்த 6 வருஷ காலத்துல அவங்கள பத்தி சொல்லணும்னா இந்த ஒரு 2 நிமிஷம் வீடியோ பத்தாது, அவ்வளோ இருக்கு அவங்கள பத்தி சொல்ல. ரொம்ப இயல்பானவங்க, யதார்த்தமா பழகக்கூடியவங்க, எல்லாருக்கிட்டையும் ஒரே நிலையில பழகக்கூடியவங்க அவங்க. எல்லாருக்கும் பிடித்தமான ஒரு நபர். அன்பு குளோபல் ஃபேமிலிலேயே சின்ன குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரை நேசிக்கக்கூடிய ஒரு பெண்மணின்னு தான் சொல்லணும். அவ்வளோ இயல்பா பழகுவாங்க எல்லாருக்கிட்டையும். அவங்க கடின உழைப்பாளின்னு சொல்லலாம். எப்படின்னு பார்த்தோம்னா நாங்க அரசு மகளிர் கலைக்கல்லூரி காரிமங்கலத்துக்கு பாட்டு பட்டிமன்றத்துக்காக ஒரு 6 பேர் போயிருந்தோம். அங்க எங்க 6 பேரை காட்டிலும் அவங்களுக்கு தான் மாணவிகள் மத்தியில மிகுந்த கைத்தட்டல் இருந்தது. அதற்கு காரணம் பாத்தீங்கன்னா அவங்க அந்த பாடிய விதம், அந்த நகைச்சுவையான அந்த பேச்சு, எல்லாரும் ரசிக்கும்படியான அந்த சிரிப்பு, இதெல்லாம் எல்லாரையும் வந்து கவர்ந்துருச்சுன்னு தான் சொல்லணும். அன்னைக்கு அத்தனை மாணவிகளும் அவங்கள வந்து அவ்வளோ கொண்டாடிட்டாங்க. இப்ப இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா அவங்களுடைய அந்த விடாமுயற்சி தான். எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் அதுல முழு ஈடுபாடோட செய்யக்கூடிய அந்த பக்குவம் அவங்களுக்கு இருக்குன்னு தான் சொல்லணும். இதற்கு காரணம் பாத்தீங்கன்னா அன்பு அண்ணா தான். அவரு சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகளை முழுசா உள்வாங்கிட்டு தான் அவங்க செஞ்சாங்கன்னு தான் சொல்லணும். அண்ணா வந்து என்ன சொல்வாருன்னா, உன்னால முடியாதது வேற யாராலையும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வார்த்தைகளையும் நம்ம மனசுல வந்து ஆழமா பதியற மாதிரி சொல்லியிருக்காரு. அவ்வளோ அவருடைய உற்சாக வார்த்தைகளும் அவருடைய அந்த ஊக்கப்படுத்தும் விதம் தான் வந்து அன்னைக்கு எங்க எல்லாரையும் அந்த இடத்துல நிக்க வச்சது. அதுலயும் அவங்கள வந்து ஒரு படி உயர்வாவே அவங்கள வந்து நிறுத்தி காட்டினாங்க. அன்னைக்கு மாணவர்கள் ரொம்ப என்ஜாய் பண்ண தருணம் அப்படின்னு தான் சொல்லணும் அவங்களுடைய பேச்சை கேட்டுட்டு. அது மட்டும் இல்லாம அவங்க வந்து ஒரு குடும்ப பெண்மணியா அவங்க பிரியாணி ரொம்ப நல்லா சமைப்பாங்க. அது மட்டும் இல்ல, ஒண்ணும் இல்ல, தயிர் சாதம் தாங்க. அது ரொம்ப சாதாரணமான ஒரு உணவு தான். ஆனாலும் அதுவுமே ரொம்ப எல்லாராலையும் ரசிக்கும்படியா அவங்க அதை செய்வாங்க. அவங்களுடைய அந்த தயிர் சாதத்துக்கு நாங்க எல்லாருமே அடிமைகள்னு தான் சொல்லணும். அடுத்து அவங்கள பத்தி சொல்லணும்னா இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு முறை அவங்க சின்ன பையனுக்கு பர்த்டே செலிப்ரேஷனுக்காக வீட்டுக்கு எங்களை எல்லாரையுமே இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நாங்க ஒரு 20 பேர் கூட்டமா போனோம். எங்க எல்லாரையும் ஒவ்வொருத்தரா உட்கார வச்சு அவங்க அந்த விருந்தோம்பல் செய்த விதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெருமைக்குரியது. ஒரு தமிழர்களா இருந்து அந்த விருந்தோம்பல் குணத்தை வந்து நம்ம எல்லாரும் எல்லார்கிட்டயும் நம்ம அது இருக்கணும். அந்த குணம் வந்து அவங்க கிட்ட ரொம்ப மேலோங்கி தான் இருந்ததுன்னு தான் சொல்லணும். அவங்க மட்டும் இல்ல, அவங்க குடும்பத்தார் அத்தனை பேர்கிட்டுமே அந்த விருந்தோம்பல் குணம் அப்படிங்கிறது இருந்தது. அவங்க வீடு வந்து அந்த பரப்பளவு சின்னதா இருக்கலாம், ஆனா அவங்களுடைய மனம் விசாலமானது அப்படிங்கிறது நாங்க போன அத்தனை பேரும் அன்னைக்கு நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். அந்த குணம் எல்லார்கிட்டயும் வளர்த்துக்கணும் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து அவங்கள பார்த்து நாங்க கத்துக்கிட்டோம். இன்னைக்கு அந்த 2025ஆம் ஆண்டு மகளிர் தின விழாவை முன்னிட்டு அன்புவின் மகளிர் தின விருது வந்து இவங்களுக்கு கொடுக்கறது வந்து எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய விஷயமா இருக்கு. அந்த விருதை பெற திருமதி அல்லியம்மாள் சக்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம்.
அல்லியம்மாளை பற்றி சொல்கிறதுக்கு நிறைய வார்த்தைகள் இருக்குது. ஆனால் நேரம் ரொம்ப குறைவு, நினைவுகள் அதிகமாக இருக்குது. அவங்க நல்லா பிரியாணி செய்வாங்க, மற்ற சாதங்கள் எல்லாமே நல்லாவே செய்வாங்க, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. எல்லாருக்கும் நல்லா பரிமாறி கொடுப்பாங்க. ANBU GLOBAL குடும்பத்தில் வந்து நல்லா பாட்டும் பாடுவாங்க, நல்லாவும் இருப்பாங்க. மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.